மீன் நலம் மற்றும் மீன்வள நலத்துறை அமைச்சர் அண்ணன் திரு அடிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே முன்னே வைக்கக்கூடிய நான்மிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் திரு சுப்பிரமணியன் அவர்களே இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் திரு பாபு அவர்களே வணக்கத்திற்குரிய சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் கே பி சங்கர் அவர்களே சகோதரர் டி மூர்த்தி அவர்களே அண்ணன் மயிலா அவர்களே சகோதரர் எந்தேசர் அவர்களே சகோதரர் திரு பாலாஜி அவர்களே சென்னை மாநகராட்சி பணிகள் குழு தலைவர் மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் சிற்றரசு அவர்களே நகர குழு தலைவர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு இளைய அவர்களே தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்துடைய தலைவர் அண்ணன் மாவட்ட கழக செயலர் அண்ணன் கௌதமன் அவர்களே சென்னை மாநகராட்சி மண்டல குழு தலைவர் அண்ணன் மதன் மோகன் அவர்களே சென்னை மாநகராட்சி ஆளுங்கட்சி துணைத் தலைவர் அண்ணன் திரு ஏ ஆர் பி எம் காமராஜ் அவர்களே வளத்துறை ஆணையர் திரு சிறு ஐஏஎஸ் அவர்களே நில நிர்வாக ஆணையாளர் திரு பழனிசாமி ஐஏஎஸ் அவர்களே மீனவர் நல்லவாரிய உறுப்பினர்களே நிர்வாகிகளே இங்கு கூறியுள்ள மீனவ நண்பர்களே அனைத்து அரசு அலுவலர்களே பத்திரிகை நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தினுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் உங்களை எல்லாம் பாராட்டுகின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் சென்னை பகுதியில் மட்டும் இல்ல தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்கள்ல கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது மீட்பு பணிகளை மேற்கொண்டவர்கள் மீனவ நண்பர்களாகிய ஆகிய நீங்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில ஒட்டுமொத்த வட சென்னையும் ஒட்டுமொத்த சென்னையும் இங்க வந்திருக்கு உங்களை பாராட்டத்துக்கு மேயர் வந்திருக்கிறாரு நான் உட்பட நான்கு அமைச்சர்கள் அனைத்து சட்ட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்படி அத்தனை பேரும் இங்க உங்களை பாராட்டுறதுக்காக உங்களை பார்க்கறதுக்காக உங்களை வாழ்த்துறதுக்காக நான் வந்திருக்கோன்னா இது எவ்வளவு முக்கியமான நிகழ்ச்சி என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க நான் நம்புறேன் சில நாட்களுக்கு முன்பு தூத்துக்குடியில தென் மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவ மக்களுக்கு பாராட்டு விழா நடந்துச்சு அதை தொடர்ந்து இன்னைக்கு சென்னையில இந்த பாராட்டு விழா நடந்துகிட்டு இருக்கு இன்னும் பெருமை எனக்கு என்னன்னா என்னோட தொகுதி சேப்பாக்க திருவல்லிக்கண்ணி தொகுதியில இன்னைக்கு இந்த பாராட்டு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு அதுல எனக்கு கூடுதல் பெருமை கூடுதல் மகிழ்ச்சி ஏன்னா எங்களுடைய தொகுதியில நிறைய மீனவர்கள் இருக்காங்க நிறைய நேரத்துல சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு அந்த படகு எடுத்து எடுத்து சென்று அந்த மீட்பு பணிகளை ஈடுபட்டவர்கள் நீங்க நீங்க அத்தனை பேரும் இங்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன் எ நேரத்துல முதலமைச்சரா இருக்கட்டும் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் மேயரா இருக்கட்டும் அனைத்து மக்கள் பிரதிகளையும் பிரதிநிதிகளும் மக்களை போய் சந்திச்சோம் யாரும் வீட்டை ஒழிஞ்சுக்கிட்டு இல்ல வீட்டுல போய் போட்டிக்கிட்டு இல்ல எல்லா களத்தில இருந்து மக்களோடு மக்களா நின்றோம் எந்த தைரியத்தில் நின்னோம் நீங்க எங்களுக்கு பணியை நிற்பீங்க அந்த மீட்பு பணியில நீங்க எங்களுக்கு துணை நிற்பீங்கன்னு அந்த போய் நின்றோம் அதற்கு இந்த நேரத்தில் கூடுதல் வாழ்த்துக்கள் பொதுவாக யாராச்சும் உதவி செய்ய வருவாங்க ஆனா மீனவ நண்பர்கள் வாங்க நீங்க தான் உதவி கேட்கறதுக்கு முன்னாடியே அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பறவைகளை எடுத்துக்கிட்டு வந்து மீனவர்கள் தான் களத்துல முதல்ல நின்னீங்க அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பாராட்டு விழாவை நடத்தணும்னு எங்களுக்கு ஆணையிட்டு நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் மீனவர்களுடைய நலன் மீது நம்முடைய அரசுக்கு எப்போதுமே தனி அக்கறை உண்டு மீனவர்களுக்கும் கழகத்தின் மீதும் கழக அரசின் மீதும் மிகப்பெரிய அளவுல ஒரு நம்பிக்கை இருக்கு இந்த மழை வெள்ளத்துல மட்டுமல்ல ஒவ்வொரு மழை வெள்ளத்திலையும் உயிர பணைய வச்சு களத்துல போய் மக்களை மீட்டு கொண்டு வருது நீங்கதான் இப்ப மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயும் இதே மாதிரி ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு அப்போ மீனவ நண்பர்கள் நீங்க தான் களத்தில் இறங்கி மக்களை காப்பாத்திருக்கீங்க தற்போது நம்முடைய திராவிட மாடல் அரசு ரெண்டு இடங்கள்ல இந்த பாராட்டு விழாக்களை நடத்தி மீனவ நண்பர்களை கௌரவிச்சிருக்கு எனவே மீனவ மக்கள் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா நேர்மையும் துணிச்சலும் ஒரு விஷயம் தப்புன்னா தப்புன்னு சரினா சரின்னு சொல்ற முத ஆள் நீங்க தான் எதற்கும் கவலைப்பட மாட்டீங்க யாருக்கும் பயப்பட மாட்டீங்க உங்களை நம்பி வந்தா அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் நம்பி வந்தவங்களுக்கு தோனோடு தோல் வந்து காப்பாற்றுறவங்க அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கால்நடை மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறைக்கு அமைச்சர் இன்னைக்கு மிக மிக முக்கியமான நாள் இன்னைக்கு அவர் மதுரையில் இருந்திருக்கணும் முதலமைச்சர் மதுரையில் ஜல்லிக்கட்டு ஏறு எழுதல் அந்த அரங்கத்தை தொடர்ந்து அந்த துறைக்கு அவர் அமைச்சர் ஆனா அந்த விழாவுக்கு போகாம இன்னைக்கு உங்களை வந்து பார்த்திருக்கிறாங்க இந்த நிகழ்ச்சி எவ்வளவு முக்கியமான நிகழ்ச்சி என்பது நீங்க உணர வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மதுரையில அலங்கா நல்லூர்ல கலைஞர் நூற்றாண்டு ஏறு கைவுகள் அரங்கத்த சுமார் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்புல இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறாங்க மீனவர் பாராட்டு நிகழ்ச்சியில ஏன் நான் ஜல்லிக்கட்டு பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு சில பேர் வியப்பா இருக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்காது அதுக்கு ஒரு காரணம் இருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சு அப்போ மாணவர்கள் இளைஞர்கள் தெருவில் இறங்கி கடற்கரை கடற்கரையில போராடினாங்க குறிப்பா கடந்த இருபத்தி வருஷத்துல தமிழ்நாட்டுல இல்ல இல்ல இந்தியாவிலே இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துச்சுன்னா அது நம்முடைய ஜல்லிக்கட்டு போராட்டம் தான் அப்போது இருந்து ஆட்சியாளர்கள் போராட்டத்தை ஒடுக்க நினைச்ச மாணவர்கள் இளைஞர்களுக்கு ஆதரவா நின்றது நம்முடைய மீனவர்கள் தான் ஜல்லிக்கட்டுக்காக மாணவர்கள் அந்த மாணவர்களுக்காக இந்த மீனவ நண்பர்கள் தான் போராடுங்க அதுதான் மீனவ நண்பர்கள் உங்களுடைய அந்த மனித நேயம் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நீங்க சென்ற தியாகங்கள் கொஞ்சம் நினைச்சாங்க தமிழ் பண்பாடு வீர விளையாட்டான உங்களுடைய உணவோ மருந்தோ கிடையாது எங்களுக்கு ஒரு படகு வேணும் எங்களை எப்படியாச்சும் இங்க இருந்து வெயில கூட்டிட்டு போய் காப்பாற்றி விடுங்க அப்படின்னு கேட்பாங்க அந்த நேரத்துல மீனவர்கள் உங்களுடைய வாழ்வாதாரமான உங்களுடைய வாழ்வாதாரமான அந்த படகுகளை கொண்டு வந்து லாரியிலையும் டிராக்டர்லயும் ஏத்திட்டு வந்து நீங்க தான் தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்திருக்கீங்க பழகோ தைரியமோ துணிச்சலும் தான் மீனவர்களுக்கு உங்களுக்கு வாழ்வாதாரம் படகு இறஞ்சாலும் பரவாயில்லன்னு நீண்டி போய் மக்களை காப்பாற்றிருக்கிற மைன நண்பர்கள் நீங்க நிவாரணப் பொருட்கள் நாங்க ஏற்பாடு பண்ணிடுவோம் பால் பிஸ்கட்டு தண்ணி பாக்கெட்டு இப்படி உணவு பாக்கெட்டு எல்லாத்தையும் தயார் பண்ணிடுவோம் ஆனா எப்படி போய் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறது சேர்க்கணும் நீங்க தான் அதற்கு முன்னாடி நின்னீங்க உங்களோட உதவி இல்லாம எங்களுடைய அரசு ஏற்பாடு செய்யக்கூடிய நிவாரண பொருட்களை கூட நாங்கள் மக்கள்கிட்ட சேர்க்க முடியாது அதை கொண்டு போய் சேர்த்தது நீங்க தான் தூத்துக்குடி தூத்துக்குடியில் நான் இருந்தேன் நம்முடைய அமைச்சர் அண்ணன் நனிதா ராதாகிருஷ்ணன் அவர் இருந்தாருங்க அக்கா சீதாஜி வந்திருந்தாங்க நாடாளுமன்ற உறுப்பினர் பழகத்துறை துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி தொடர்ந்து ஒரு மாசம் களத்துல நின்று மக்கள் பணியாற்றி இருக்கிறோம் இந்த மழை பாதப்புல அரசுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு உங்களுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம் நிலையை கொண்டு மக்கள் தான் முக்கியமான அரசுக்கு துணை நின்றீர்கள் இங்க நிறைய அரசு அலுவலர்கள் துறை அதிகாரிகள் அத்தனை பேர் வந்திருக்கிறீங்க வெளில வந்த நாட்கள் வீட்டுக்கே செல்லாம களத்துல நின்று நீங்க அத்தனை பேர் பணியாற்றி இருக்கிறீங்க உங்களுடைய ஒருங்கிணைப்பு இல்லாம இந்த மீட்டுப் பணிகள் மற்றும் நிவாரண பணிகள் உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த அரசு மீனவர்கள் உள்ள அரசு மட்டுமல்ல மீனவர்களுடைய மனதை உணர்வை உணர்ந்த அரசு தான் கடந்த இரண்டரை ஆண்டுகள்ல ஏராளமான நலத்திட்டங்களை மீனவர்களுக்காக கழக அரசு நிறைவேற்றி இருக்கிறது மீனவர்கள் நல்ல வாரியத்தின் உறுப்பினர்கள் இயற்கை மரணம் அடைகிற பொழுது அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் என்ற இந்த நிவாரண தொகையை உயர்த்தி ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமாக நம்முடைய கழக தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள் அதாவது மீன்பிடி படகுகளுக்கு உரிமம் வழங்கும் காலம் லைசென்ஸ் ஒரு வருஷத்திலிருந்து மூணு வருஷமா நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி கொடுத்தார் தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தில் யூஜி மீன்வள படிப்பில் சேருகின்ற மாணவர்களுக்கு ஐந்து சதவீதம் என்று அந்த இடஒதுக்கிட்ட இருபது சதவீதமா உயர்த்தியது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் தலைவர் அவர்கள் இந்திய ஒன்றிய எந்த அரசுமே செஞ்ச செய்யாத ஒரு விஷயம் ராமநாதபுரத்துல மிகப்பெரிய ஒரு மீனவர்கள் மாநாட்டை நடத்தி கடந்த ஆகஸ்ட் மாசம் நம்முடைய தலைவர் நானும் முதலமைச்சர் அவர்கள் தான் அதுல சிறப்பு விருதுனா பொறுப்பேற்ற அந்த மாநாட்டுல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டாங்க அதுல ரெண்டு மூன்று அறிவிப்பு மட்டும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன் முக்கியமான அறிவிப்புகள் நீர்ப்பிடி தடைக்கால நிறுவனத்தை மண்ணெண்ணுடைய அளவை ஆண்டுக்கு மூவாயிரத்தி நானூறு லிட்டர் இருந்து மூவாயிரத்தி எழுநூறு லிட்டராக உயிர்க்க கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாட்டு பதவிகளுக்கு வழங்கப்படுகின்ற வரி விலக்கு அளிக்கப்பட்ட டீசல் அளவை ஆண்டுக்கு நாலாயிரம் லிட்டர் இருந்து நாலாயிரத்தி நானூறு லிட்டராக உயர்த்தை கொடுக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அது மட்டும் இல்ல விசைப்படைகளுக்கு பதினெட்டாயிரம் லிட்டர் இருந்து பத்தொன்பதாயிரம் லிட்டராகவும் உயர்த்தி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார் இப்படி பல்வேறு அறிவிப்புகளை பல்வேறு நலத்திட்டங்களை நம்முடைய மீனவன் நண்பர்களுக்கு முதலமைச்சர் செய்தி கொடுத்திருக்கின்றார் இனி வரும் காலங்களிலும் மீனவர் வாழ்வில் மகிழ்ச்சி பிரிவினும் வண்ணம் பல்வேறு திட்டங்களை உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் நிச்சயம் செய்து தருவார் என்ற உறுதிமொழியை நான் இந்த நேரத்தில் உங்ககிட்ட கொடுக்கின்ற இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது கடவுள் நம்பிக்கை கிடையாது சொன்னா என்ன செய்ய கோச்சுப்பார் ஆனா யார் உண்மையான கடவுள் யார் உண்மையான இறைவன்னா இன்னொரு உயிரை காப்பாற்ற வேண்டாம் உண்மையான கடவுள் உண்மையான இறைவன் அப்படி பார்த்தா நீங்க வந்திருக்க ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு சமம் இறைவனுக்கு சமம் பேருக்கும் நிவாரண பொருட்கள் பரிசு பொருட்கள் வேட்டி சேலை அனைத்தும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் அதே போல அந்த அனிதா ராதேஷ் அவர்கள் உங்களுக்கு மதிய உணவும் தயார்படுத்திருக்கிறார் எனவே நீங்க அத்தனை பேரும் இங்க இருந்து மதிய உணவை சாப்பிட்டு போகணும்னு நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் நம்முடைய திராவிட மாடல் அரசு எப்போதுமே எங்களுக்கு துணை நிற்கும் என்ற அந்த வாக்குறுதி நான் உங்களுக்கு கொடுத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்